ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Tenda O one five G அப்படிங்கிற ஒரு சிபிஇ பற்றியும் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயர்லெஸ் டிரான்ஸ்மிட்டர் டிவைஸ். இது ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இன்டர்நெட்டை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா, இப்போ ஒரு இடத்துல ஒரு நாலு கேமரா போடுறோன்னா அந்த நாலு கேமரா பார்த்திங்கனாக்கா என்விஆர் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இங்கேருந்து அந்த என்விஆருக்கு நம்ம வந்து இந்த கனெக்ஷனை எடுத்துகிட்டு போகலாம். அதுக்காக வந்து வயர்லெஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த டிவைஸு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டிவைஸ் நம்ம யூஸ் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து பேக்கிங்கில் ஒரு டிவைஸ் தான் வரும். இதில் வந்து ரெண்டு டிவைஸ் நம்ம யூஸ் பண்ணணும். இதில் இது நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கனாக்கா ஒன்று வந்து உங்களுக்கு அக்சஸ் பாயிண்ட்டாக ஆக்டிவேட் ஆகும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டாக வந்து ஆக்டிவேட் ஆகும். இது பாருங்கள், பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த அன்பாக்சிங்கில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டிவைஸ் தான் இருக்குது, ஆண்டனா. இது இதுதான் அந்த ஆண்டனா. டோட்டல் டிவைஸே அதுதான் உங்களுக்கு. இது வந்து ஐபி சிக்ஸ்டி ஃபைவ் பேக்கிங் தான் வரும். ஸோ அவுட்டோர் பர்பஸ் தான், இன்டோர் கிடையாது. ஒரு அடாப்டர் இருக்கும், பிஓஐ இன்ஜெக்டர் ஒன்று இருக்கும். இந்த பிஓஐ இன்ஜெக்டர் அதாக இருந்தால் அதுக்கு வந்து பவர் போகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் காட்டினது பார்த்திங்கன்னா அதுதான் உங்களுக்கு அடாப்டர் போட்டு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா பிஓஇ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஒரு போர்ட் இருக்கும். அந்த பிஓஇ போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட் கேபிள் இன்சர்ட் பண்ணிடுறோம். அடுத்து நம்ம அந்த ஆண்டனா பார்த்திங்கன்னா கீழே ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது அது ஒரு, அதுவும் பார்த்திங்கன்னா ஆண்டனாவுக்கு போகிற லைனு. அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு அந்த பிஓஐயில் இன்சர்ட் பண்ண அந்த கேபிளை வந்து ஆண்டனாவில் அந்த ப்ளூ கலர் போர்ட்டில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். அதுலேயும் பிஓஐன்னு போட்டிருக்கோம். அவ்வளோதான். இதே போல் இன்னொரு செட்டப் எடுத்துக்கிறோம். சேம் இதில் என்ன பண்ணணுமோ அதே தான் இதில் பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்ல டிவைஸுங்க. ஆக்சுவலாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா இப்போ கேபிள் நம்ம எல்லா இடத்துக்கும் லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. இது வந்து உங்களுக்கு ஒன் கிலோமீட்டருக்கு மேலே சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதனால் நம்ம கேபிள் கொண்டு போக வேண்டியதில்லை. சென்டரில் வந்து எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் ஓகே, இன்ட்ரப்ஷன் மட்டும் எதுவும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும்.
அதாவது நீங்கள் இப்போ எந்த இடத்துல பண்ணுறீங்களோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் டேரெக்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கணும், ஃபேஸ் டு ஃபேஸில் இருக்கணும். ஒன்று மேலே ஒன்று ஒன்று ரொம்ப கீழே வச்சிங்கனாலும் உங்களுக்கு செட் ஆகாது. இதுதான் இண்டிகேஷன். இதில் இந்த இண்டிகேஷனில் பார்த்திங்கன்னா கீழே உள்ளது தான் வந்து உங்களுக்கு டேட்டா, மேலே இருக்கக்கூடிய ரெண்டும் பார்த்திங்கன்னா சிக்னல். இப்போ ஆன் பண்ணியிருக்கோம், கனெக்ஷன் அதுதான். இப்போ ஆன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நீங்கள் டேட்டா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கீழே இருக்கக்கூடிய க்ரீன் லைட் வந்து பிளிங்க் ஆகும். ஆக்சுவலாக நம்ம இன்னும் டேட்டா கொடுக்கல. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணணும் ரெண்டு இதையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆன் பண்ண உடனே இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரீசெட் பட்டனு. இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இண்டிகேஷன் பார்த்திங்கனாக்கா அணைஞ்சிட்டு திரும்ப ஆன் ஆகும். வெயிட் பண்ணலாம். இப்போ அணைஞ்சிட்டு ஆன் ஆகும்போது ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக கனெக்ஷன் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம ரெண்டுமே அதே மாதிரி பண்ணிட்டோம். ரீசெட் பண்ணிட்டு ஒரு ஒன் ஃபீட் கேப்பில், ஒரு அடி கேப்பில் பார்த்திங்கன்னா ரெண்டையும் opposite opposite face to face வச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே பிரிட்ஜ் ஆயிரும், ஆட்டோ பிரிட்ஜ் ஆயிரும். இப்போ ஆட்டோ பிரிட்ஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அக்சஸ் பாயிண்டில் வந்து லைட் அதை இண்டிகேஷன் வந்து பார்த்திங்கனாக்கா சாலிடாக எரிய ஆரம்பிச்சிடும். அக்சஸ் பாயிண்டில் எல்இடி ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா சாலிடாக எரிய ஆரம்பிச்சிடும், கண்டினியூஸாக எரிஞ்சிகிட்ருக்கும். கிளைண்ட்டில் பார்த்திங்கனாக்கா எல்இடி ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வரும்போது உங்களுக்கு இதிலேருந்து வர சிக்னல் அது கேட்ச் பண்ணுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது நம்ம சைட்டில் மாட்டியாச்சு. இப்போ மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் டைமில் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஒர்க்கு. இதுக்கு மேலே காட்டினது பார்த்திங்கனாக்கா அக்சஸ் பாயிண்ட்டு, இது வந்து கிளைண்ட்டு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டிகேஷன் பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது இல்லைங்களா? இது ஆக்சுவலாக நெட்டு மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கிறோம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.